இந்தாங்கம்மா.
முதல்ல அண்ணனுக்கு காட்டுங்க சாமி.
இந்த மாதிரி தங்கச்சியும் கிடைக்கிறது நீ கொடுத்து வச்சிருக்கணும்பா.
ஆமா, இவளுங்க ஏதோ பெருசா பிளான் பண்றாளுங்க, எனக்கு மட்டும் தானே தெரியும். <laughs> நல்லது சாமி.
நல்லதுப்பா. ம்.
ஈ
ம்.
ம் சரி அண்ணா வா போலாம்.
ம் நீங்க போங்கம்மா, நான் வரேன். ஆ ஆ அட, யார் அவ செம்ம கும்தாவா இருக்கா? நம்ம ஏரியால இப்படி ஒரு ஃபிகரா? ஐயோ, நம்ம ஆளு சத்தாண்டா இன்னைக்கு.
அண்ணா சீக்கிரம் வாடா.
பின்னாடி இருந்து பார்க்கும்போது நல்லதா இருக்கா, முன்னாடி பார்க்கும்போது தான்
அசிங்கமா இல்ல?
அசிங்கமாக தான் இருக்குது.
நீ பாரு சொல்லாம கொள்ளாம உன் தங்கச்சிங்களோட வந்துட்ட. வா இப்போ வந்து என் கூட சாமி கும்பிடு.
ஏ ராஜ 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 ப்ளீஸ் டி, தங்கச்சிங்களாம் இருக்காங்கடி, மாட்டி விட்டுருவாங்கடி.
இப்போ வரியா இல்லையா?
குட்டம்மா
பாவா
சரி வாம்மா. ஆ சாமியை தங்கச்சிங்க பாத்திரக்கூடாது. ஆ சாமி கும்பிட்டாச்சல, நான் கிளம்புறேன், பை.
டேய் இருடா. எனக்கு
ப்ளீஸ் நீயே வச்சுக்கிடி.
டேய் அண்ணா சீக்கிரமா வாடா.
ஆ அதை வந்துட்டம்மா. ஏய் தங்கச்சி கூப்பிடி, bye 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 bye.
ம்
வா மௌ, சோறு போடுமா, பசிக்குது. ம் மௌ மௌ உன்னதான் கூப்பிட்ற, காது கேட்கலையா?
என்னடா
மௌ இன்னும் சமயம் என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இன்னும் ரெடி ஆகல?
மௌ நீ என்னதான் பண்ற?
ஆமாடா, காலையிலேருந்து சாமான் கழுவுறது, வீட்டை பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் நானே பார்த்துன்னு இருந்தா சமைக்க லேட்டாக தான் ஆகும்.
ஒண்ணுக்கு மூணு பொண்ணு பெத்து போட்டுருக்கல, என்ன பண்ணிட்டு இருக்காளுங்க அவளுங்க?
ஆ நீயே போய் பாரு.
என்னதான் பண்றாளுங்க அவளுங்க?
வெள்ளையா இருக்க பசங்களை விட கருப்பா இருக்க பசங்க தான் கலையா இருப்பாங்க.
கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பானா? இன்னைக்கு கையும் களவுமா மாட்டினடி ஜாப்பனீஸ் காரி. எஸ் டிக்டாக்கா?
என்ன
அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லை.
போ போ போ, சீக்கிரமா போ.
நல்ல மூடில் இருக்க போல, மூடிட்டு போயிட வேண்டியதுதான். Okay okay okay. இன்னொரு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ம். ஹே அண்ணா வாடா, வா வா வா.
செல்ஃபி பைத்தியம்.
ஹே வாடா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். பவுட் பண்ணுடா. ம், பவுட் பண்ணுடா. ம்.
ஏ அப்படியே போட்டேன்னா கயிறு. நானும் இன்னும் சாப்பிடல, பசியில் இருக்கேன்.
அட போடா.
உக்கான்னு பவுட்டு பூட்டுன்னு.
ம்.
ஒருத்தினா நான் டிக்டாக் பைத்தியம், இன்னொன்று செல்ஃபி பைத்தியம், இங்கே இன்னொன்று இருக்கணுமே. ஆ இங்கே தான் இருக்காளா? இவ என்ன ரகம்னே தெரியலையே. இவ நம்ம ஃபேமிலி தானா? டவுட்.
ம்
நான் போகிறேன்.
ம்
ஆ ஓகே. மௌ ஒரு முந்நூறுபா கொடுமா, ஈஸி பண்ணோம்.
முந்நூறு ரூபாவா? டேய் உனக்கு மூணு தங்கச்சி இருக்குடா, அதுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்காடா? என்னடா நினைச்சிட்டு இருக்க?
மோ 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 போதும், வேணாம். மா மா நூறுரூபா கொடுமா, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சர் போடணும்.
நூறுரூபாவா?
ஆ
உனக்கு அடுத்த மூணு தங்கச்சி இருக்கு, அதுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்காடா உனக்கு? என்ன தாண்டா பண்ணலான் இருக்க?
எனக்கு வேணாம். மா பானிபூரி சாப்பிட்டு ஒரு பத்து ரூபா கொடு.
பத்து ரூபாவா? டேய் உனக்கு மூணு தங்கச்சி.
மா.